வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு மதிய சமையல் என்ன செய்ய போறோம்னு பார்த்தோம்னாங்க, சுவையான paruppu urundai kuzhambu, அதற்கேற்ற மாதிரி beans carrot poriyal தாங்க செய்ய போறோம். paruppu urundai குழம்புக்குங்க ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, இது நூறு கிராம் பக்கம் வருங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, இதுவும் நூறு கிராம் பக்கம் வரும். இது நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊறி இருக்குன்னு நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு வந்து ஒரு மணி நேரமாக ஊறிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம சாப்பாடுமே பொரியலும் செய்துக்கலாம். அரிசி ஊற வச்சுட்டேங்க. இப்போ சாப்பாடு வச்சுக்கலாம். பொரியலுக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். பொரியலுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெயும் கூட சேர்த்திக்கலாம். காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவேங்க அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் விருப்பப்படாதவங்க வரமிளகாய் கூட ரெண்டு சேர்த்திக்கலாம். பீன்ஸ் கேரட் நானூறு கிராம் பக்கம் எடுத்து சுத்தமாக கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். இப்போ காய் சேர்த்திட்டேங்க. இது கூட சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கிட்டா போதும். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே காய்க்கு வேகிற அளவாக தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. இது கூட தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தழை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பருப்பு உருண்டை குழம்புக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சுங்க. பருப்பு ரெண்டு மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சுங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமாவது ஊறி இருக்கணும். இப்போ தண்ணி வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தரு தருன்னு அரைச்சிக்கிட்டா சரியா இருக்கும். இது கூட அரைக்க மூணு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பிடிக்காதவங்க நீங்கள் பருப்பு ஊற வைக்கும் போதே ஒரு மூணு நாலு வரமிளகாய் ஊற வச்சும் கூட அரைச்சிக்கலாம். நாலஞ்சு பூண்டு பல், அரை டீஸ்பூன் சோம்பு. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு பாதி பாதியாக பருப்பை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். ஊறினதுலேயே தனித்தன்மை இருக்கிறனால அதுவே நல்லா அரைப்பட்டுரும். நீங்கள் தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த பக்குவத்தில் தரு தருன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்சாச்சுங்க. இது கூட உருண்டைக்கு அளவாக உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தழை, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இப்போ பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி இருக்குங்க. இதை சேர்த்திக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் பொடியாக ஒன்று நறுக்கி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல் மீடியமான அளவில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பருப்பு உருண்டைகள் எல்லாமே பிடிச்சி வச்சாச்சுங்க. தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். மூணு சில் தேங்காய் எடுத்துருக்கேங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். விருப்பப்பட்டால் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க, இல்லாட்டி தாளிக்கும் போதும் கூட ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பதினஞ்சு எண்ணெய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறது கூடவேங்க ஏழு எட்டு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு பல் வதங்கிடுச்சுங்க. இதில் ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. இதை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சிறிதளவு பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் அரைச்சி விழுது சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது கூட தேங்காய் விழுது சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தாங்க தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்தணும். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக தண்ணியாட்டம் இருக்கணுங்க குழம்பு. ஏன்னா பருப்பு உருண்டை போட்டு நம்ம இதில் வேக வைப்போம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்கணும். இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டைகள் இதில் சேர்த்திக்கலாம். இப்படி நல்லா கொதிச்சுட்டு இருக்கணுங்க. போட்ட உடனே கிளறி விடக்கூடாது. அது வெந்த உடனே மேலே மிதந்து வரும். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக சேர்த்திக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வேக வைக்க தெரியலன்னா நீங்கள் இட்லி சட்டியில் ஒரு அஞ்சாறு நிமிஷம் இந்த உருண்டைகளை தனியாக வேக வச்சும் கூட சேர்த்திக்கலாம்.
மெதுவாக போட்டுக்கோங்க. போட்ட உடனே கிளறி விடக்கூடாதுங்க. நல்லா வெந்து வரும்போது அதே மேலே மிதங்கி வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ paruppu urundai kuzhambu தயாராகிடுச்சுங்க. இப்போ நல்லா வெந்து எல்லா உருண்டைகளும் மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ மெல்ல கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் உடையாமல் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வேக வைக்க தெரியலன்னா நீங்கள் இட்லி சட்டியில் வேக வச்சும் கூட சேர்த்திக்கலாம். வெந்துருச்சு. அஞ்சாறு நிமிஷத்தில் கடைசியாக மல்லித்தழை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்பு தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸில் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சிடலாம். இப்போ மதிய சமையல் தயார் செய்தாச்சுங்க. சாப்பாடு, paruppu urundai kuzhambu, beans carrot poriyal.
இப்போ சூப்பராக சுவையான அட்டகாசமான paruppu urundai kuzhambu, அதற்கேற்ற மாதிரி beans carrot poriyal செய்துட்டேங்க. இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தோன்னாங்க, நம்ம இந்த paruppu urundai kuzhambu செய்யும்போது நம்மளுக்கு பொரியல் கூட்டும் கூட தேவைப்படாது. இதில் ரெண்டு வகையான பருப்பு வகை சேர்த்திருக்கங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்கு. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.